ஆளையே தள்ளுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக இருக்கு.
வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே 365 நாள் தண்ணி எப்பவுமே இந்த ஃபாஸ்ட்டில் வந்துட்டே இருக்கும்.
அங்கே வந்து நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வந்து ஒரு பல கோடிகள் அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணுற இடத்துல நீங்கள் ஏக்கரா கணக்கில் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
கேட்டட் கம்யூனிட்டியாக ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்ம் ஹவுஸ் நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ஹில்ஸில் ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். 100+ அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுக்குறோம்.
ஒவ்வொரு சைட்டுக்குமே ரெண்டு ரெண்டு பைப் இருக்கும், சோலார் லைட் இருக்கும், இபி உள்ள எடுத்தாச்சு, டிடிசிபி அப்ரூவலோட பண்ணியிருக்கோம், பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. இதில் வந்து ஊட்டியில் வந்து நம்ம நைட்டு வந்து வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட லைட்ஸ் எல்லாமே தெரியும்.
ஓகே சார்.
வெளிநாட்டில் போய் என்னென்ன என்ஜாய் பண்ணலாமோ அதையே நம்ம இந்த உள்ளூர்லேயே வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஓ, என்ஜாய் பண்ணலாம்.
நீங்கள்
நீங்கள் thumbnail title glimpse of this வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. எஸ், உண்மையிலே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பெரிய ட்ரீம் இருக்கும். ஸோ இந்த ட்ரீம் எல்லாமே அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பெரிய சூப்பரான பதில் அண்ட் சொல்யூஷன் வந்திருக்கேன். கோயம்புத்தூரில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சரி ஒரு நாள் நம்ம சில் பண்ணலாப்பா அப்படின்னு டிசைட் பண்ண பிறகு என்ன யோசிச்சு அப்படின்றப்போ நம்ம ஊட்டிலாம் போனால் 2-3 நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், டைம் கிடையாதுன்ற காரணத்தினால கோயம்புத்தூர்ல இருப்போ நிறைய பேர் வந்து ஆனைக்கட்டி மலை இருக்குங்க, அங்கே போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்றப்போ போய் பார்த்த பிறகு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. என்னை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வந்து எங்கே கொண்டு வந்து நின்றுருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம smart city promoters Poppys garden அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த சைட் அண்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் மெயின் கோட்டத்துறை ஊர். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து அடிப்படை தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கிராசரிஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து பக்கத்தில் கோயில் கூட வந்து வச்சிருக்கிறாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ கோட்டத்துறை ஊர்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் வாசல் நின்று நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துல இருக்கிறதுனால நீங்க தாராளமா வந்து ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ணி தாராளமா இந்த ப்ராஜெக்ட் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னா நிறைய பேர் எல்லாம் ஊட்டி கொடைக்கானல் தாப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற இடத்துல அங்க வந்து நீங்க ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்க வந்து ஒரு பல கோடிகள் அந்த மாதிரி நீங்க செலவு பண்ற இடத்துல நீங்க ஏக்கரா கணக்குல நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இங்க பயங்கரமான டூரிஸ்ட் பிளேஸா வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே எப்படி பாசிபிள், நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்றத நம்ம கூட வந்து சார் அண்ட் மேம் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. இந்த வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ண மட்டும் பாருங்க. சார் ப்ளீஸ் மேம், ஹாய், வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ப்ளீஸ் உங்களை அறிமுகப்படுத்தி.
வாங்க. வணக்கம் சார். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ். நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சுற்றிலையும் டிடிசிபி சைட்ஸ்கள் வந்து நல்லா வெற்றிகரமாக போட்டு வேல்யூபிள் கஸ்டமர்ஸ் நிறைய வச்சுருக்கோம். நான் என்னோட பார்ட்னர் திரு கோகுல் சார் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கும் மற்ற எங்ககிட்ட கேட்டிருக்கிற கஸ்டமருக்காக கோவையிலிருந்து ஒரு அரை மணி நேர டிராவலிங்க 40 கிலோமீட்டர்ல அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நம்ம இங்கே போட்டிருக்கோம். ஆனகட்டியில தான் இருக்கு. இதனுடைய ஃபார்ம் ஹவுஸ் ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பீஸ் ஏடன். வாங்க, இதுல வந்து 100+ அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க, நீங்களே வீடியோல உள்ள வந்து நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மேடம், நம்ம இப்போ பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட உள்ளே வந்துட்டோம். நம்மளோட 35 ஏக்கரால ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றி கேட்டட் கம்யூனிட்டியாக போட்டு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
வாவ், சூப்பரா இருக்கு சார்.
கிட்டத்தட்ட ஃபால்ஸோட நம்மளோட பாப்பி சாடன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபால்ஸோட நம்ம இந்த ஆர்ச் வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். ஃபுல்லு சுற்றி காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸோட 35 ஏக்கரால கேட்டட் கம்யூனிட்டியாக ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்ம் ஹவுஸ் நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலாக கேட்டட் கம்யூனிட்டி நமக்கு செக்யூரிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக செக்யூரிட்டி ரூம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால், எர்த் ஃபென்சிங். ஏன்னா இங்கே அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிறனால எர்த் ஃபென்சிங் நம்ம ரெண்டெண்ணா கொடுத்துருக்கோம். அது போக காம்பவுண்ட் வால் எல்லாமே லைவ்லேயே நம்ம காமிச்சிடலாங்க மேடம்.
கண்டிப்பா சார். அண்ட் மேம், ஆக்சுவலி நீங்க பார்த்தீங்கன்னா 100 அம்யூனிட்டிஸ் மேலே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
ஒரு பேசிக்கான அம்யூனிட்டிஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
எஸ் மேம், இப்போ நீங்கள் உள்ளே வந்தோடனே பார்த்துருப்பீங்க, நல்லா கிராண்ட் ஆர்ச் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா சைட்டில் ஃபுல்லாகவே நம்ம தார் ரோடு போட்டாச்சுங்க மேடம்.
வாவ்,
ஹில்ஸில் ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
வாட்டர் பேஸ்ட்.
ஆமாம், இபி லைன்ஸ் உள்ளே வந்துருச்சு, சோலார் லைட் போட்டிருக்கோம்.
Wow.
பேசிக் கம்யூனிட்டிஸ் வந்து உள்ளே வந்து இருந்தாங்கன்னா என்ன தேவையோ அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க, இம்ப்ளிமெண்ட்டே பண்ணியாச்சு.
ஸோ இது வந்து பேசிக்கான அம்யூனிட்டிஸ்.
Yes ma'am,
இன்னும் போக போக இன்னும் நிறைய வசதிகள் இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குங்க. 100+ அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுக்குறோம். அது எல்லாமே இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நடந்துட்டு இருக்குங்க, ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. இன்னும் ஒவ்வொன்றா கொண்டு வரோம். இன்னும் காமன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸ் வருது. நான் அதை போக போக சொல்கிறேன். இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் வரும், உள்ள பார்ப்பீங்க இல்லைங்களா, பார்க்கும்போது நான் எல்லாம் அப்படியே எல்லாத்துக்கும் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கலாம், நேரடியாக பார்த்துக்கலாம்.
சார், ஆக்சுவலாக இங்கே பார்க்கும்போது உண்மையிலேயே சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் ரொம்ப யூனிக்காக இருக்கு சார்.
கண்டிப்பாக மேம்.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். இது எதுக்காக அமைச்சிருக்கு சார்?
மேம், நம்மளோட கிட்டத்தட்ட ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இந்த மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸ் 35 ஏக்கராம நம்மளோட பார்த்தீங்கன்னா சுற்றி மலையாக தான் இருக்கும்.
ஓகே,
அதில் வந்து நம்ம வந்து சைட்ஸ் வந்து மினிமம் 10 சென்ட்ஸ்லேருந்து பிரிச்சிருக்கோம். 10 சென்ட்லேருந்து 40 சென்ட்ஸ் வரைக்கும் நம்ம பிரிச்சிருக்கோம்.
பிரிச்சிருக்கு.
அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மழை வருதுன்னா தண்ணி அதுலேருந்து ஃபுல்லாக வைக்கிறது வந்து கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட இதே வந்து ஒரு 5 ஏக்கராக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இதே மாதிரி ரெண்டு செக்டரில் பண்ணியிருக்கோம்.
தாராளம். Super super super.
இங்கே ஒன்று, நெக்ஸ்ட் அடுத்தது உங்களுக்கு லைவ்ல காமிச்சிட்றேன்.
அண்ட் மறுபடியும் இங்கே ஸ்டெப்ஸும் கனெக்டிவிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம், ஸ்டெப்ஸ் அப்படியே நம்ம அடுத்தடுத்த சைட்ஸ்க்கு போய்க்கலாங்க மேம். அதே மாதிரி கீழே போனோம்னாலும் அடுத்த சைட்ஸ்லேருந்து அப்படியே வந்துக்கலாம்.
தாராளமா. ஸோ நம்ம வந்து ஆன் ரோட் வியூன்றதானே நம்ம ஸ்டெப்ஸ் வழியாகவும் நம்ம வியூ பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, நம்ம இந்த ரெண்டு சைட்ஸ்க்குமே நம்ம போய்க்கலாம். ஸ்டெப்ஸ் நம்ம கட்டியிருக்கோம்.
நம்ம கீழே இருந்து அப்படியே மேலே வரைக்கும் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கோம் ma'am.
Okay, super. So amenities wise பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்குது. நமக்கு தேவையான எல்லா விதமான அடிப்படை வசதிகளுமே இருக்குது. சார், ஆக்சுவலாக அங்கே ஒரு பைப் இருக்குன்னு நினைக்கிறாங்க, தண்ணி தான் செக் பண்ணலாமா?
கண்டிப்பாங்க மேம். என்னன்னு கேட்டோம்னா நம்ம ஒவ்வொரு சைட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா 2 பைப் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இப்போ வந்து ஒரு வில்லா கட்டிட்டாங்கன்னா வில்லாக்கு ஒரு பைப்பும் வெளியே கார்டனிங்காக ஒரு பைப் கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்,
எல்லா சைட்டுமே இப்போ ஒரு 10 10 சென்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு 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 பைப்பாக நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டோம் ஆல்ரெடி.
வா
நீங்கள் லைவ்லேயே பார்க்கலாம், 2 பைப் இருக்கும்.
சூப்பர். ஆமாம் சார், ரெண்டு விதமான பைப் இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு சைட்டுக்குமே ரெண்டு ரெண்டு பைப் இருக்கும், சோலார் லைட் இருக்கும், இபி உள்ள எடுத்தாச்சு.
வாவ்,
கிட்டத்தட்ட நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சைட்டுக்குள்ளே ஒரு 35 ஏக்கராக்குள்ள 2 கிணறு நம்ம இருக்குங்க. ஏன்னா தண்ணிக்கு வாட்டர் சோர்ஸை பார்த்து நீங்கள் கவலையப்படவே தேவையில்லை.
இன்ட்ரெஸ்டிங்.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 150 அடியில் தண்ணி உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பா தாராளமா
100 அடி போதும் தண்ணி. நம்ம போர் இண்டிவிஜுவலாக போடுற மாதிரி இருந்தால் நம்ம ஆல்ரெடி எல்லாத்துக்குமே போர் போட்டு கிணறு 2 கிணறு இருக்குது.
இருந்ததால
நம்ம 2 கிணறுமே காமிச்சிடலாம். அது போக ஓவர் டேங்க் கட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர் 2 டேங்க் கட்டியிருக்கோம்.
Super sir.
35 acre 2 tank கட்டியிருக்கோம். தண்ணிக்கான பயப்பட தேவையில்லை.
பிரச்சனையே கிடையாது. அப்படி தனிப்பட்ட புள்ள நீங்க ஒரு போர் போடுற மாதிரி இருந்தா கூட 100 150 தண்ணி வந்துருது, சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம தண்ணி போர் இண்டிவிஜுவலாக போடணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே நம்மளே கொடுத்துட்டோம்.
அப்ப நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நம்ம ஜஸ்ட் நம்ம இது பண்ணா மட்டும் போதுமானது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேம்.
ரெய்னி டைமில் வந்து ஹில்ஸ்லேருந்து ரெயின் வாட்டர்லாம் ட்ரைனேஜ் ஆகி வர்றதுக்காக தான் நம்ம இந்த கல்வாட் போட்டிருக்கோம். இந்த கல்வாட் வழியில் வந்து ரெயின் வாட்டர்ஸ் எல்லாம் அப்படியே வந்து கீழே வரைக்கும் போகிறதுக்கு உண்டான எல்லா ப்ரொவிஷன்ஸும் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இது அப்படியே நம்மளுடைய அந்த ஸ்ட்ரீமில் வந்து கலந்துக்கும்.
சூப்பர்.
அது ரிசார்ட்டை சுற்றியுமே வந்து ஸ்ட்ரீம் இருக்குங்க சார்.
அதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆனைக்கட்டியில் பார்த்தீங்கன்னா அப்படியே சில்னஸாக எப்பவுமே இந்த சாரல் விழுந்துட்டே இருக்குங்க மேம். எப்போ வந்தாலும் லைவ்ல இப்போ நீங்கள் வீடியோ எடுத்துருக்கீங்க, லைவ்ல பார்க்கலாம்.
கண்டிப்பா அது எனக்கு
அவங்க வந்தாலும் இது கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். எப்பவுமே இது இருக்கும். நம்ம டைமிங் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1:15 ஆச்சு.
கண்டிப்பா.
அந்த டைமிங்ல எப்பவுமே இந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
Wow, seriously. And இது என்ன சார்?
ஏர்லி மார்னிங் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெயின் வாட்டர்ஸு மற்ற எல்லாம் வந்தாலும் நம்மளுடைய சிஸ்டம்ஸ் எதுவுமே பாதிக்காத மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும்
ரோடு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பாதிக்காது. 30 அடி ரோடு நம்ம போட்டிருக்கோம், தார் ரோடு. இப்போ தார் ரோடில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 பக்கமே உங்களுக்கு காங்கிரீட்ல வந்து நம்ம போட்டுருவோம்.
ஓகே,
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீல்ஸ் இருக்கிறனால 2 பக்கமும் நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரோடு எல்லாருமே போட்டிருப்பாங்க, 2
கண்டிப்பா.
ரோட் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு
பக்கம் டேமேஜ் ஆகும். ஏன்னா ஹீல்ஸ் இருக்கிறனால வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும்.
ஓ,
அது ஆகாத மாதிரி நம்ம 2 பக்கமே காங்கிரீட் போட்டு அதே மாதிரி தண்ணி போகிறதுக்காக நம்ம வழி எல்லாமே பண்ணியிருக்கோம். இது மாதிரி கிட்டத்தட்ட எல்லா ரோட்ஸுக்குமே நம்ம பண்ணியிருக்கோம்.
ஸோ இதனால நமக்கு வந்து ரோடு முக்கியமா டேமேஜ் ஆகாது.
டேமேஜ் ஆகும்.
கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா அவங்க லைஃப் டைம் இருக்கிறாங்க. அதுக்கான விஷயம் என்னென்ன சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி பக்காவாக பண்ணியிருக்கோம்.
மேடம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, அங்கே ஒரு கல்வாட் பார்த்துருந்தோம், அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியிருந்தோம்.
ஆமா ஆமா மேம்.
இப்போ இது வந்து இங்கே ஒரு கல்வாட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ வாவ்,
இது பாருங்க, இப்போ வந்து நம்மளோட 35 ஏக்கராலையும் பார்த்தீங்கன்னா நல்லா தார் ரோடு போட்டாச்சுங்க.
செம்ம Super ma'am.
பார்த்தீங்கனாலே தெரியும்.
நம்மளோட ஸ்ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட சைடுக்குள்ள 35 ஏக்கரால பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரீம் இருக்கு. நம்ம லைவ்ல நீங்க பார்க்கலாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட அதுக்கு வரக்கான வந்து ஸ்டெப்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம கட்டியிருக்கோம் ப்ராப்பரா. உள்ள வந்து நம்ம ஸ்டார்டிங் உள்ள சைட்ல உள்ள வந்ததுல இருந்து அப்படியே ஸ்டெப்ல இறங்கி நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 பிரிட்ஜ் கட்டுறோம் பிரதர். அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து லைவ்ல நீங்க ஒன்று இது பார்க்கலாம். வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே 365 நாள் தண்ணி எப்பவுமே இந்த ஃபாஸ்ட்ல வந்துட்டே இருக்கும். ஒரு சில்ட்ரன்ஸ் இப்போ ஹாலிடேஸ்லாம் வராங்கன்னா நம்ம இதுல வந்து 2 செக்டர்ல பண்றோம். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இது சைட்டாவும் கொடுக்குறோம், கிட்டத்தட்ட மெயின்டெனன்ஸ் வந்து லைஃப் டைம் நம்மளே பண்றோம் பிரதர். இது வந்து கோயம்புத்தூர்ல யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. இதுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து கிட்டத்தட்ட லைஃப் டைம் மெயின்டெனன்ஸ் நம்ம பண்றோம். 117 சைட்டா 10 சென்ட்ல இருந்து 40 சென்ட் வரைக்கும் நம்ம பிரிச்சு கொடுத்துருக்கோம். நீங்க அதுல பாத்தீங்கன்னா வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கிட்டத்தட்ட 100 அம்யூனிட்டிஸ் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்க லைவா வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட டிடிசிபி அப்ரூவல் பண்ணியிருக்கோம். பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸோட இருக்கு.
ஆளையே தள்ளுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா காத்து பயங்கரமா இருக்கு. என்ன ஒரு காத்து, என்ன ஒரு நேச்சர், உண்மையிலே செம சூப்பரா இருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆனைக்கட்டி மலையோட உச்சத்துல நம்ம இருக்கோம். கொண்ட உச்சின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ உச்சத்துல நம்ம வந்து பார்த்தோன்னே இருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்டா இருக்குன்ற மாதிரி நம்ம சார் மேம் சொல்லியிருந்தாங்க. சொல்லுங்க சார் இதை பத்தி.
கண்டிப்பாக மேம், நம்மளோட சைட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் வியூ பாயிண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு 35 ஏக்கர்ஸில் பாப்பி சேடனோடது நம்மளது பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் நீங்கள் நேச்சுரலாக பார்த்தாலே தெரியும்.
வாவ்
கிட்டத்தட்ட உங்களுக்கு சுற்றி மவுண்டன் உங்களுக்கு வந்து சென்டரில் நம்மளோட சைட்ஸ்.
வா,
நம்ம இதனால் வரைக்கும் கீழே இருந்து நம்ம எல்லா ஷூட்டுமே எடுத்திருப்போம்.
ஆமா ஆமா,
மேலே வந்தோன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட இதில் வந்து ஊட்டியில் வந்து நம்ம நைட்டு வந்து வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட லைட்ஸ் எல்லாமே தெரியும்.
ஓகே சார்.
அந்த மலையிலேருந்து இங்கேருந்து டேரெக்டாக பார்க்க முடியும்.
இங்க இருந்து பார்க்க முடியும்.
ஒரு 7 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா அப்படியே நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்ஸ் அப்படியே சுற்றி சுற்றி போகணும் இல்லையா ரோடு, அது அப்படியே கிளியராக தெரியும்.
வாவ், ஆமா சார். வா, என்ன அழகு, சான்ஸே இல்லை சார்.
ஆடனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கியமான ஒரு வியூ பாயிண்ட். ஏன்னா சைட்டில் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக கட்டி தான் வியூ பாயிண்ட் கட்டுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம நேச்சுரலாக நம்மள்ட்ட நம்ம சைட்டில் இருக்குது. அது நீங்கள் தாராளமாக கேமரா நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
என்னால நிக்க முடியல சார். காத்து அப்படியே வந்து நம்மளை தள்ளிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
பட் அண்ட் மொரோவர் எல்லாருக்கும் ஒரு மைண்ட்ல ஒரு ஃபிக்ஸ் ஆகுது சார், ஊட்டி தான் கொடைக்கானல் தான் அப்படின்ற மாதிரி. இல்ல அதெல்லாம் அடிச்சு தூக்கி சாப்பிடுற மாதிரி ஆனைக்கட்டி மலை வந்துருச்சு.
மேடம் அடிச்சு கண்டிப்பாக ஆனைக்கட்டியில் நம்ம வந்து மிகப்பெரிய ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சுற்றி நீங்கள் வந்து வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தாலே தெரியும், நம்மளோட காம்பவுண்ட்ஸ் எல்லாமே தெரியும்.
பா சூப்பர் சார்.
சுற்றி வந்து எர்த் ஃபென்சிங் காம்பவுண்டு நம்ம சுற்றியுமே போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 35 ஏக்கருக்குமே நம்ம காம்பவுண்டு போட்டிருக்கோம். லைவ்ல தெரியும் கிட்டத்தட்ட காம்பவுண்ட் வேலை நடந்துட்டு இருக்கு பின்னாடிலாம். ஹாலிடே சாட்டர்டே சண்டே வந்து ஒரு லீவ்ல இருக்காங்கன்னா அவங்க வந்து தாராளமாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
கம்மிங்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் நான் சொல்லுவேன். உண்மையில இப்படி ஒரு அழகான இடம் நம்ம இத்தனை நாளா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருக்கு எனக்கு சீரியஸ்லி. பட் சூப்பர். இங்க வியூ பாயிண்ட் அண்ட் ஊட்டி மலை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வண்டிகள் போற வியூவுமே நமக்கு வந்து நைட் டைம்ல வந்து பார்க்க முடியும்னு சார் சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பார்க்கும்பொழுது. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நேரம் இந்த சைட் வந்து வியூ பண்ண சார் மேம் ஆக்சுவலா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா ஹிடன் ஜெம் தான் நான் சொல்ல முடியும். அது வியூ பாயிண்ட்ல உண்மையில நான் மறக்கவே மாட்டேன்னு தான் சொல்ல முடியும்.
நம்ம சைட்டு வியூ பாயிண்ட்டுங்க மேம்.
சீரியஸ்லி
அதான் விஷயம். இப்போ என்னன்னா நம்ம வந்து ஒரு ஆனைக்கட்டியில் வந்தாங்கன்னா வியூ பாயிண்ட்டுக்குன்னு தனியாக போவாங்க. நம்ம சைட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு வியூ பாயிண்ட் காட்ட முடியும்.
கண்டிப்பா. சூப்பர். அந்த அளவுக்கு
ஆனால் அதுவும் நேச்சுரலாக காட்ட முடியும். ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நேச்சுரலாக நம்மளோட சைட்டுக்குள்ளே காட்ட முடியும்.
நேச்சுரல் போய் நின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு வியூ பாயிண்ட் அமைஞ்சிருந்துச்சு நம்ம சைட்டுக்குள்ள. ஆக்சுவலாக மேம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக் அம்யூனிட்டிஸ் பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, காமிச்சிருந்தீங்க டேரெக்டாகவே.
கண்டிப்பா.
இன்னும் வேற என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குது? Because இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வந்து சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பட் நமக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும் மேம்.
மேடம் இப்போ சொல்லி கூப்பிடுவாங்க, நம்ம வந்து செஞ்சு காமிச்சு கூப்பிட்டுருக்கோம் உங்களுக்கு. நீங்களே நேரடியாக பார்த்துட்டீங்க எவ்வளோ அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம்.
100%
இன்னும் வந்து அப்கமிங் அம்யூனிட்டிஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்ம அம்யூனிட்டிஸ்க்காகவே வந்து 10 ஏக்கர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் மேடம்.
10 ஏக்கர்ஸில்.
10 ஏக்கர்ஸ்ல வந்து காமன் ஏரியால வந்து அம்யூனிட்டிஸே மட்டும் தனியாக கொடுக்குறோம் நம்ம.
வாவ்,
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து தோட்டம் வச்சிருப்பாங்க, ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, இங்க போய் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனா இங்க வந்து நம்ம அவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுப்போம். ஒரு வந்து வெளிநாட்டுல போய் என்னென்ன என்ஜாய் பண்ணலாமோ அதையே நம்ம இந்த உள்ளூர்லயே வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஓ
நீங்க அவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோம் நம்ம.
என்ஜாய் பண்ணலாம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்லயும் அவங்களுக்கு தேவையான வில்லிங் உள்ள ஃப்ரூட்ஸ் ட்ரீ வச்சு கொடுத்துட்றோம்.
சூப்பர்.
மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம ஆஃபீஸ்லேயே பண்ணிக்கிறோங்க. லைஃப் டைம் மெயின்டெனன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இபி கனெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து அவுட்டரில் வர்ற சோலார் லைட்லேருந்து எல்லாம் நம்ம காமனாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறோம். அது வந்து நேரில் வர்றப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அது இல்லாமல் காமன் அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிளப் ஹவுஸ் போடுறோம், மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் போடுறோம், ஸ்விம்மிங் பூல 2 இருக்கு மேடம்.
கண்டிப்பா.
ஒரு கிட்ஸுக்கு தனியாக இருக்கு, அடல்ட்ஸ்க்கு தனியாக இருக்கு.
வாவ்,
சூப்பராக இருக்கும். நல்லா ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க. ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 hours 360 days தண்ணி எப்பவுமே வந்துட்டு இருக்கும்.
ஆ வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், நம்ம வந்து ரிசார்ட்டை சுற்றிலுமே உங்களுக்கு ஸ்ட்ரீம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
Super.
நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு இயற்கையானதுலேயும் இருக்கலாம், செயற்கையாக செஞ்சிருக்க ஸ்விம்மிங் பூல்லையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான அம்யூனிட்டிஸ் நம்மளோட ரிசார்ட்ல இருக்கு. ஓப்பன் ஸ்டேஜ் போட்டிருக்கோம் மேடம். அது வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கலாம். இங்கேயே ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால அவங்க வந்து உங்க ஃபுட்டு எல்லாமே இங்கேயே நாங்கள் கொடுத்துருவோம். எல்லாமே ஹை ரிச் ஃபுட்டாக தான் இருக்கும். அது இல்லாமல் வந்து சில்ட்ரன்ஸுக்கு வந்து ப்ளே ஏரியா தனியாக கொடுத்துருக்கோம்.
Oh
ரெயின் வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரெயின் டான்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் அதுக்கு தனியாக ப்ளே ஏரியா ஒதுக்கி இருக்கோம்.
ah super super super.
கண்ணால குட்டீஸ் விளையாடலாம், பெரியவங்க விளையாடலாம், அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன்ஸ் பண்ணியிருக்கோம். க்ரீன் ஏரியா கொடுத்துருக்கோம். நல்லா ஒரு காமாக உட்காந்து அங்கே என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜிம், வேர்ல்டு கிளாஸ் ஜிம்மு கொடுத்துருக்கோம் மேடம். ஜிம் இருக்குது. அது வந்து எல்லாம் என்ன ஈவினிங் டைமு மார்னிங் எல்லாம் அது பண்ணிக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்.
Work out பண்ணிக்கலாம்.
வாக்கிங் ப்ளே ஏரியா இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம ரெசார்ட் இப்போ கட்டியிருக்கோம். இப்போ வந்து நம்மளே மாடல் ஹவுஸ் நம்ம பண்ணுறோம்.
ஆமாம் sir.
அது போக ஹட் ஹவுஸும் நம்ம பண்ணுறோம்.
Oh wow,
hut ஹவுஸ்னால் இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்துட்டு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா அந்த வியூ அப்படியே உங்களுக்கு தெரியும்.
okay okay okay, relaxation.
அப்படியே ஓப்பன் ரிலாக்ஸில் வந்து அப்படியே உட்காந்து நம்ம வந்து ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நீங்கள் வந்து உள்ள சைட்ஸ் வாங்கியிருக்கீங்கனாலும் அது காமனாக நம்ம அதுவும் ஒன்று பண்ணி கொடுத்துட்றோம்.
Okay,
அது நம்ம ஒரு காஃபி ஒரு டிஃபனாக சாப்பிட்றோம்னா தனியாக சின்ன ஹட் ஹவுஸ் மாதிரி அது நம்ம பண்ணுறோம். அது போக உங்களுக்கு வந்து இது கேம்ஸ் நிறையா பண்றோம்.
இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் இருக்கு மேடம். பேட்மிண்டன் கோர்ட் இருக்கு, இன்டோர் கேம்ஸஸ்
வாவ்,
பேட்மிண்டன் கோர்ட்டு, கேரம் போர்டு, கிட்டத்தட்ட கேம்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கான எல்லா கேம்ஸுமே உள்ள இருக்கு.
இருக்கு, அவுட்டோர் கேம்ஸஸ் இருக்கு.
சூப்பர். எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றதெல்லாம் லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்ட ஒரு ஊரே வந்து ஒரு சைட்டுக்குள்ள கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள வந்து
கண்டிப்பா
கண்டிப்பா மேடம்.
ஒரு
ஊருங்கிறத விட மேடம் இது வந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீமா இருக்கும்.
கண்டிப்பா
என்னன்னா இந்த மாதிரி ஒரு நீங்க போய் ஒரு ரெசார்ட்ல இருந்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது உங்களோட ஓன் சைட்ல இருக்கு.
அதுவுமே சார் இப்போ ரெசார்ட்டுக்கு போனாலுமே இப்போ நீங்க சொல்ற அம்யூனிட்டிஸ்லாம் என்ஜாய் பண்ண அந்தந்த பிளேஸ்க்கு நம்ம டிராவல் பண்ணி தான் போகணும். பட் நம்மளோட சைட்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே சைட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருது.
கண்டிப்பா கண்டிப்பா உள்ளேயே நம்ம கொடுத்துறோம். ஏன்னா அம்யூனிட்டிஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 10 ஏக்கரா கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு children's play area, swimming pool எல்லாமே உங்களுக்கு A to Z. உங்களுக்கு உள்ளே வந்தீங்கன்னா ஃபுட்லேருந்து இப்போ வந்து இங்கே ஒரு சைட் வாங்குறாங்கன்னா நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் கட்டுறோம், அதில் 15% ஆஃபரும் கொடுத்துட்றோம்.
ஆஹா, சூப்பர்.
இப்போ நம்ம சைட்டு வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 15% ஃபுட்டுக்கு எப்பவுமே லைஃப் டைம் அவங்க வந்தாங்கன்னா இந்த சைட் நம்பர் சொல்லிட்டாங்கன்னா அவங்க லைஃப் டைம் வந்து ஆஃபர் கொடுத்துட்றோம்.
ஆஃபர்
ஃபார்ம் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இங்கே 2 BHK single BHKல நீங்க வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்க ஹவுஸ் மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இது ரெண்ட் பர்பஸ் கூட நீங்க விட்டுக்கலாம். ஓனா நீங்களே விட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அல்லது இங்கேயே வந்து ஆஃபீஸ்லேயே பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா நாங்க அது பண்ணி நாங்களே மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து லைஃப் டைம் சர்வீஸ் நாங்க பண்ணி கொடுக்குறோம். நீங்க ரெண்ட் கொடுத்தா நீங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லது எங்க கிட்ட ஒரு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மந்த்லி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எவ்ரி மந்த் உங்களுக்கு அமௌண்ட்டும் வந்துடும். நீங்க இங்க வர டைமுக்கு மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா அந்த டைம் ரூம் ஃப்ரீயா வச்சுக்குவோம். நீங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். மற்ற டைம்ல வேஸ்டா போயிடக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா இதாயிரும் அதாயிரும் அப்படி அந்த பயமே இல்லை. இந்த கார்டனிங்கு, உங்களோட பிளான்ட் மெயின்டைன் பண்றது, வாட்டர் கொடுக்கறது எல்லாமே டெப்ரிகேஷன்ல இருந்து எல்லாமே நாங்க பண்ணி நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கோ.
எல்லாமே நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
நீங்க கவலையே பட வேண்டாம். ஒரு இடத்துல செக்யூரா 100% செக்யூரிட்டியோட 24 ஹவர்ஸ் வாட்சிங்கோட உங்களோட ஏரியா, உங்களோட ஃபார்ம் ஹவுஸ் எங்களோட கையில் இருக்கு.
சூப்பர்
நீங்க எப்ப வேணாலும் வந்து நீங்க ஆக்குபை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர் சூப்பர். பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. எனக்கு இன்னொரு டவுட் நம்ம இங்கேயே கேட்டுலாம் என்ன மாதிரி தோணுச்சு. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் அண்ட் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு நம்ம போகிறோம், ஒரு இடத்துல நம்ம போய் ஒரு நம்ம சைட்டை ஒரு பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஒரு வீடு கட்டி நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நம்ம அங்கே ஸ்டே பண்ணணும். ஒரு ஃபெசிலிட்டி நம்ம தனித்தனியாக இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரே இடத்துல நம்ம கம்மிக்குது. இதுக்கு ப்ரைஸ் வைஸ் நமக்கு எப்படி சார்?
இந்த இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 399 கொடுக்குறோங்க மேம் பர் சென்ட்.
390 பர்சன்ட்
நம்ம மினிமம் 10 10 சென்ட்டில் பிரிச்சிருக்கோம். 3,99,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம எல்லா ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ரேட் வைஸ் சேஞ்ச் ஆகும் மேம்.
நிச்சயமா. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்களா இந்த ப்ரைஸிங் வந்து அதுவுமே இந்த இடத்துல நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப இது அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
பட் இன்னும் நமக்கு வந்து அம்யூனிட்டிஸ் ஆட் ஆன் சைட்டே இருக்குது. ஆல்ரெடி வந்து சார் நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆட் ஆன் சைட்டே இருந்தால் அதோட ரேஞ்சே வந்து வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ எவ்வளோ சீக்கிரமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கிராப் பண்ணுங்க, தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க, கிராப் பண்ண தான் நான் சொல்ல முடியும். ஸோ டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே தெளிவாக வந்து கொடுத்துருந்தோம். தாராளமாக நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் இருக்குது இல்லை டேரெக்டாக என்ன போல நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிற சார் அண்ட் மேம் வந்து அதுக்கான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாமே வியூ பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் இடத்த நீங்கள் சூஸ் பண்ணி கூட இது பண்ணிங்க. கண்டிப்பாக இல்லையா?
கண்டிப்பாங்க மேம்.
கண்டிப்பா
என்னன்னு கேட்டால் நீங்க நேர்ல வந்தாதான் அதோட வியூ, நம்மளோட என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம், மற்ற சைட்ஸ்க்கும் நம்மளுக்கும் என்ன கம்பேரிசன் இருக்கு, என்னென்ன கொடுக்க போறவங்களுக்கு அவங்க நேர்ல வேணா இதுல சொல்றாங்க.
அப்படின்னு.
வேணா நிறைய வீடியோஸ்ல போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி இந்த அம்யூனிட்டிஸ் வருது, அது வருது, எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
ஆனா அங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் அப்செட் ஆயிருது.
கண்டிப்பா.
நம்மளது மேக்ஸிமம் 50% ஒர்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ ரோடு ஃபார்ம் பண்றது, இப்போ ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ற ஒர்க்குக்கு நம்ம இப்போ வந்தாச்சு.
ஆமா, வந்தாச்சு.
கண்டிப்பா கிளப் ஹவுஸ் தான்.
ரெஸ்டாரண்ட்டு கிளப் ஹவுஸே வந்து இப்போ நம்ம வந்து அப்ரூவ்டு வாங்கி தான் பண்ணுறோம் மேடம்.
ஆமா, மினிமம்
அப்ரூவ்டு வந்து வந்தாச்சு. இப்போ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்லேயே தான் சாப்பிடணுமா இங்கே வந்தால் அப்படின்னு எல்லாம் கவலை இல்லை. சமைக்கணும் அப்படின்னா பக்கத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கேயே எல்லா கிராசரி ஸ்டாப்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
டெஃபினெட்லி.
நீங்கள் ஓன் டேஸ்ட்டில் சமைச்சுக்கலாம்.
ஸ்விக்கி டொமேட்டோ கூட வருதுங்க மேம் இங்க.
ஸ்விக்கி
ஸ்விக்கி வாவ்,
ஆமா ஆமா, சோலையூர்ல இருந்து நம்மளோட உன்னியர் யூனிட் இருக்கு.
வேணும். ஆமாம்,
அங்க வந்து பாத்துட்டீங்கன்னா சோலையூர்ல இருக்கு. அவங்களோட டஸ்கர்னு சொல்லிட்டு அவங்க நெட்ல அடிச்சா வரும். அதுவும் நம்மளோட இதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கிருந்து புக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா ஸ்விக்கி டொமேட்டோ கூட நம்ம புக் பண்ணிக்கலாம்.
பிரச்சனையே இல்லையே சார். அப்போ நமக்கு
கண்டிப்பா. அது இல்லாம நீங்க வந்து ஃபுட்டுக்குங்கிறத வந்து நீங்க கான்செப்டே இங்க மறந்துடலாம். வந்து ஒரு 2 நாள் ஸ்டே பண்ற மாதிரி நம்ம ரெஸ்டாரண்ட்ல எல்லாமே இருக்கும்.
எல்லா ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்கு.
கண்டிப்பா
அண்ட் மோரோவர் இது எல்லாமே வந்து டிடிசிபி வந்து அப்ரூவ்ட் பிளாட்ஸுங்க. தாராளமாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொரு விஷயம், நம்ம பக்கத்துலேயே வந்து ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ், நம்ம கிராசரி வாங்குறது எல்லாமே வந்து பக்கத்துலேயே வந்து இருக்கு. அதனால நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து கிராப் பண்ணி இங்கேயே வந்து ஸ்டே பண்ண போறேன், நான் இங்கேயே இருக்க போறேன்னாலுமே அந்த ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அவைலபிள் இருக்கு கண்டிப்பாக.
yes ma'am, correct.
கண்டிப்பா.
ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு இடத்த நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன். ஸோ டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் திரும்பியும் சொல்கிறேன், டீடைல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியும் இந்த விஷயத்துக்கு எல்லாமே நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். So thank you so much sir, thank you so much ma'am,
Thank you
Thank you, thank you.
thank you.
madam, thank you.